ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் jeba tailor பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் cross cutting blouse எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பேசிக்கில் இருக்கிற நிறைய பேருக்கு நேர் கட்டிங்னா ஈஸியாக கட்டிங் பண்ணுறீங்க. ஆனால் கிராஸ் கட்டிங்னா என்னமோ அது பெரிய விஷயமாக நினைக்கிறீங்க. அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, சின்ன விஷயம்தான். ஈஸியாக கட்டிங் பண்ணுறது. சிலவு தைக்க வரும்போது கூட கிராஸ் கட்டிங்னா ரேட்டு ஜாஸ்தியாக அப்படின்னு கூட கேட்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, ஒரே ரேட்டு தான். துணியை மட்டும் கிராஸாக போடணும். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு நிறைய பேருக்கு கிராஸ் கட்டிங் எப்படின்னு கண்டுபிடிக்க கூட தெரியறதில்ல, சரிங்களா? இப்போ இந்த ப்ளவுஸை பாருங்கள், பேக் சைடு இதை இப்படி இழுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே நிற்கும். இந்த பக்கம் இப்படியும் இழுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இந்த பக்கம் இழுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதே இது இந்த ஃப்ரண்ட்டு பாருங்கள், ஃப்ரண்ட் சைடை இப்படி இழுத்து பாருங்கள், பார்த்தீங்களா? இப்படி நெகுந்து போகுது பாருங்கள். எவ்வளோ பாடிக்கு ஏற்றால இப்படி நெகுந்து கிடைக்கும். அதே மாதிரி இப்படி ஷோல்டர் ஜாயிண்ட் இங்கே இருக்குது, இதை இழுத்தாலும் அதே மாதிரி தான் பாருங்கள், சின்னது பெருசுமாக ஆகும். இப்படி நீங்கள் இழுத்து பார்க்கணும். இதே இது நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தால் இந்த பேக் எப்படி இழுக்கும்போது நெகுந்து போகாமல் அப்படியே இருக்குதோ அதே மாதிரி இந்த ஃப்ரண்ட்லேயும் இருக்கும், சரிங்களா? இந்த வித்தியாசத்தை வச்சு நீங்கள் கிராஸ் கட்டிங்காக நேர் கட்டிங்கான்னு கண்டுபிடிக்கலாம். இதுதான் கிராஸ் கட்டிங். ஃப்ரண்ட் இப்படி இழுந்துச்சுன்னா இங்கே கீழே பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். பாடி பக்கம் கப் சைஸ் பக்கமெல்லாம் பாருங்கள், நம்ம பாடிக்கு ஏற்றால இது வந்து நல்லா நெகுந்து கொடுக்கும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இது கிராஸாக நேராக அப்படின்ட்டு. இனி இதை கட்டிங் பண்ணுறது எப்படின்ட்டு நான் உங்களுக்கு நீங்கள் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா ஃபஸ்ட்டு பேக்கை வந்து தனியாக கட்டிங் பண்ணுவோம். பேக்கை போட்டு ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணுவோம். நீங்கள் வந்து பேசிக்கில் இருக்கிறனால அப்படி கட்டிங் பண்ண வேண்டாம். இதே மாதிரி பேக் பீஸை வந்து நீங்கள் உங்கள் அளவுக்கு கட்டிங் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படியே நான் உங்களுக்கு புரிகிறதுக்காக தான் இதே மாதிரி தனியாக ஒன்று கட்டிங் பண்ணி இதில் போட்டு காமிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இதே மாதிரி கட்டிங் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கு கட்டிங் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அடியில் ஒரு paper போட்டுக்கோங்க. paper போட்டு ஃப்ரண்ட் பீஸை ஸ்ட்ரைட்டாக நேரே கட்டிங் பண்ணுங்கள். இது பண்ணுறீங்க எல்லாம், இது நான் கிராஸில் கட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த பேக்கு வெட்டின உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பேக்கை போட்டு தான் நீங்கள் ஃப்ரண்ட்டு கட்டிங் பண்ணுவீங்க. அப்போ இந்த பேக்கை ஒரு paper எடுத்துக்கோங்க, ஒரு நியூஸ் பேப்பரோ ஏதாச்சும் paper, இந்த ஃப்ரண்ட்டு நமக்கு அளவாக கரெக்டாக வர்ற அளவுக்கு ஒரு paper எடுத்து இந்த பேக்கை போட்டு இந்த ஃப்ரண்ட் பீஸ் மொதல் வந்து தனியாக நீங்கள் நேரே ஸ்ட்ரைட் கட்டிங்கில் கட்டிங் பண்ணிக்கோங்க இப்படியே, சரிங்களா? இப்போ இதில் பேக்கு வரும், இதில் நீங்கள் ஃப்ரண்ட் இப்படி கட்டிங் பண்ணுவீங்க இல்லையா? இது வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் நேராக இருக்குது, ஏன்னா நல்ல விளிம்பு நமக்கு இங்கே இருக்குது, சரிங்களா? அதனால் இது வந்து நேர் கட்டிங். இதே மாதிரி நீங்கள் பேக் வெட்டி முடித்த உடனே அந்த பேக் பீஸை போட்டு ஒரு ஃப்ரண்ட் பீஸு நீங்கள் நார்மலாக எப்போவுமே நேர் கட்டிங் வெட்டுவீங்கல்ல, அதே மாதிரி ஒரு ஃப்ரண்ட் பீஸு கட்டிங் பண்ணுங்கள். அந்த ஃப்ரண்ட் பீஸ் நீங்கள் கட்டிங் பண்ணுறதை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரில் எடுத்து கட்டிங் பண்ணிக்கோங்க. அப்போ அதுக்கப்புறம் அந்த பேப்பரை வச்சு நீங்கள் வந்து ப்ளவுஸு கிளாத்தில் கிராஸாக போடுறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து பேப்பரில் கட்டிங் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப கட்டிங் பண்ணி நல்ல அனுபவம் இருக்கிறதுனால இந்த பேக்கை வெட்டிட்டு பேக்கே எடுத்து கிராஸ் ஆட்டு போடுவோம், சரிங்களா? அதனால நீங்கள் கொஞ்சம் அனுபவம் உங்களுக்கும் வர்ற வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு பேப்பரில் ஃப்ரண்ட்டை மொதல் நேராக ஸ்ட்ரைட்டு கட்டிங்காக வெட்டிக்கோங்க. இப்போது இங்கே கை கட்டிங் பண்ணணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இதில் வந்து நீங்கள் கை கட்டிங் பண்ணுவீங்க, இதில் நேர் கட்டிங்க்கு ஃப்ரண்ட் இதில் கட்டிங் பண்ணுவீங்க, பேக் இதில் கட்டிங் பண்ணுவீங்க, சரிங்களா? ஆனால் இது வந்து நேர் கட்டிங்க்கு நான் சொன்னது மாதிரி நீங்கள் பேக்கு வெட்டிட்டு அப்புறம் ஒரு paper எடுத்து இதே மாதிரி ஸ்ட்ரைட் கட்டிங்கில் பேப்பரில் கட்டிங் பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறமா அந்த பேப்பரை நீங்கள் திருப்பி போடணும். அப்படியே திருப்பிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கை முடியுது பார்த்தீங்களா? இந்த இடம் இந்த இடம் இந்த நல்லுழும்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த நல்லுழும்பில் இந்த ஃப்ரண்ட்டு நீங்கள் கட்டிங் பண்ண பேப்பரோட இந்த அக்கிள் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அது அப்படியே பதியணும், இப்படி வரணும். இப்போ பாருங்கள், இப்படி போடணும். ஸ்ட்ரைட்டுனா நம்ம எப்படி போடுவோம், இப்படி போட்டுக்கணும், சரிங்களா? இதே இது இந்த பக்கம் போடலான்னா அவ்வளோவா நமக்கு வந்து துணி சிலதில் பத்தும் சிலதில் பத்தாமல் வரும். இந்த கை வளைவில் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்படி பத்துச்சுன்னா நீங்கள் எப்படி போட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி போட்டாலும் சரிங்க. இந்த நல்லுழும்பு வருது பார்த்தீங்களா? இந்த நல்லுழும்பில் இந்த அக்களோட இந்த ஜாயிண்ட்டும் ஷோல்டரோட இந்த ஜாயிண்ட்டும் இப்படி டச் ஆகணும். இதே மாதிரி போடணும், சரிங்களா? இதை இப்படி போட்டாலும் சரிதான், இல்லை நீங்கள் இப்படி போட்டாலும் சரிதான். இது ரெண்டு ஃப்ரண்ட் இருக்குது. அப்போ நீங்கள் பேப்பரில் ஒன்றை கட்டிங் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கட்டிங் பண்ணி இப்படி போட்டு இதே இடத்துல கட்டிங் பண்ணணும். இதுதாங்க கிராஸ் கட்டிங்கு. அப்போ அந்த துணியை நீங்கள் இழுக்கும்போது அதே மாதிரி நான் ஃபஸ்ட் இதில் உங்களுக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி நல்லா நெகுந்து கிடைக்கும். இதே மாதிரி இதே இப்போ நீங்கள் இழுத்தீங்கன்னா அப்படி தான் நெகுந்து வரும், சரிங்களா? இந்த கிராஸ் வாக்கில் இப்படி இழுத்தீங்கன்னா துணி நெகுந்து வரும். ஏன்னா இப்போ நான் போட்டிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பேப்பரில் கட்டிங் பண்ணி ஃப்ரண்ட்டை இப்படியே போட்டு கரெக்டாக உங்களுக்கு பேப்பர் ரெண்டு பின்னு குத்தி வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது பின்னு குத்தி வச்சுக்கோங்க. பின்னை குத்திட்டு அப்படியே நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங் வரும், சரிங்களா? இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸி. ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் பட்டி ரெடி பண்ணிக்கலாம். இந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா? பட்டிக்கு இந்த இடத்துல நான் உங்களுக்கு புரியறதுக்காக தான் இன்னொரு ப்ளவுஸில் நான் உங்களுக்கு கட்டிங் பண்ணி காமிச்சு அதை மேலே போட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறேன். நீங்கள் கட்டிங் பண்ணும்போது நான் சொன்ன மெத்தடில் பேக்கை ஃபஸ்ட்டு கட்டிங் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஸ்லீவ் இந்த இடத்துல கட்டிங் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ரெண்டு ஸ்லீவ் கிடைக்கும். கட்டிங் பண்ணிக்கிட்டு அப்புறம் இந்த பேக்கை போட்டு ஒரு ஃப்ரண்ட்டு நீங்கள் நார்மலாக வெட்டுறது மாதிரி பேப்பரில் கட்டிங் பண்ணி அந்த பேப்பரை இந்த துணிக்கு மேலே போட்டு இதே மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடில் கிராஸாக போட்டு ஃப்ரண்ட்டை கட்டிங் பண்ணி தைச்சிங்கன்னா இதே மாதிரி கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் உங்களுக்கு ரெடி ஆகும். ரொம்ப ஈஸி தாங்க, வேறு ஒரு வித்தியாசமுமே இல்லை. நீங்கள் இப்படி போட்டு கட்டிங் பண்ணுறதை இது வந்து ஸ்ட்ரைட்டு கட்டிங், இப்படி போட்டு கட்டிங் பண்ணுறதை இப்படி திருப்பி இந்த ரெண்டு பக்கமும் இதில் வரணும், அவ்வளோதான். இப்படி போடும்போது உங்களுக்கு இது துணி பத்துது சின்ன பாடியானால. சப்போஸ் பத்தலைன்னா இந்த பக்கம் எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கன்னா கொஞ்சம் கை ரவுண்டு இங்கே போகும், இந்த இடத்துல இப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி வசதியோ, ஆனால் எப்படி போட்டாலும் இந்த நல்விளிம்பு இருக்கிற இடத்துல இந்த ஷோல்டரோட, அதாவது கை ஜாயிண்ட் பண்ணோம்ல, ஷோல்டர் இதுவும் இந்த அக்கிள் பக்கம் இதுவும் டச் ஆகுறது மாதிரி போட்டுட்டிங்கன்னா நீட்டாக வரும். இவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் cross cutting blouse cutting பண்ணுங்கள். நான் இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.